Welcome to Soundarya Vlogs.
Hi எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா வந்து பப்பாளி பழம் அல்வா எப்படி பண்ணுறதுன்னு தான் பண்ண பார்க்க போகிறோம். இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பப்பாளி பழத்தை வந்து நல்லா உள்ளே தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணி கொண்டு வரலாம். இப்போ வந்து பப்பாளி பழத்தை தோல் சீவிட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துட்டேன். இப்போ வந்து இதை ஓரளவு கட் பண்ணிக்கலாம். ஆப்பிள் கட் பண்ணுவோம்ல, அந்த சைஸ் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது பப்பாளி பழத்தெல்லாம் நல்லா கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது பாத்திரம் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து நெய் சேர்த்துக்கலாம். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு அதில் வந்து முந்திரி சேர்த்துக்கலாம். முந்திரி நல்லா வறுபடட்டும். முந்திரி வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு பப்பாளி பெரிய பப்பாளியாக ஒன்று எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து நான் ஒரு வந்து உடச்ச முந்திரியே வந்து ஒரு இருபது சேர்த்துருக்கேன். இப்போது முந்திரி வந்து ஓரளவு வறுபட்டுருச்சு, நல்லா கோல்டன் ப்ரௌனுக்கு. இப்போ எடுத்துடலாம் தனியாக. இப்போது உலர் திராட்சை சேர்த்துக்கலாம். உலர் திராட்சையும் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்காங்க. குழந்தைங்க வந்து சாப்பிடும் போது உலர் திராட்சை இருந்தால் நல்லா சாப்பிடுவாங்க. அதனால நான் கூட கொஞ்சம் சேர்த்துருக்கேன். உங்கள் வீட்லேயும் குழந்தைங்க இருந்தால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கோங்க, இல்லை கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போது இது வந்து நல்லா பலூன் மாதிரி வந்துடுச்சு பாருங்கள். உலர் திராட்சை இந்த மாதிரி பலூன் மாதிரி வந்ததுக்கப்புறம் தான் எடுக்கணும். இப்போது உலர் திராட்சை நல்லா இதாகிடுச்சு, எடுத்துடலாம். முந்திரி திராட்சை இப்போது முந்திரி திராட்சை வறுத்து எடுத்தாச்சு. அதுலேயே வந்து நம்ம கட் பண்ணி வச்சுருந்த பப்பாளியை சேர்த்துக்கலாம் இருக்க நெய்லேயே. இப்போ வந்து அந்த நெய்லேயே வந்து பப்பாளியை வந்து நல்லா ஓரளவு வதக்கிக்கலாம்.
பாருங்கள், ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதக்குங்க. அந்த பச்சை வாசனை, பப்பாளி எப்படி சொல்ல, அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு பத்து நிமிஷம் நல்லா வதங்கட்டும். இப் இப்போ இது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை ஆற வச்சு மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறட்டும் ஃபஸ்ட்டு. இப்போது நம்ம வதக்கி வச்ச பப்பாளி பழம் ஆறிட்டுருக்கு. அதுக்குள்ளே வந்து நாலு ஏலக்காவை தட்டி பொடி பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறம் வந்து அந்த விதையெல்லாம் உள்ளே போட்டு இந்த தோலை எடுத்துடுங்க. பாருங்கள், விதை தனியாக வந்துடும் அதுலேயே. பாருங்கள், இந்த விதை இருக்குது பாருங்கள். அந்த தோல்லாம் எடுத்ததுக்கப்புறம் அந்த விதை இருக்குல்ல, அதை நல்லா நுணுக்கிக்கலாம். இப்போது நல்லா பவுட்ரு ஆகிடுச்சு பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் நல்லா பவுட்ரு ஆயிடுச்சு. இப்போது பப்பாளி வந்து நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது பப்பாளி ஒரு ப பங்கு வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு கிண்ணத்தில் மாற்றி வச்சுக்கலாம். அடுத்தது அரைக்கணும்ல, அதுக்காக பாருங்கள் நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். அப்போ தான் அல்வா அல்வாக்கு வந்து நல்லாயிருக்கும். இப்போது இன்னொரு இதை போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வந்து பப்பாளியெல்லாம் நம்ம வதக்கி வச்சதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு பாத்திரம் வச்சுக்கலாம். இப்போது நம்ம பப்பாளி வள வதக்கணும்ல, அதே பாத்திரம் பாத்திரம் தான் வச்சுருக்கேன். அதில் இப்போ கொஞ்சம் நெய் சேர்த்துக்கலாம். இப்போது நெய் நல்லா ஹீட் ஆகிட்டு நம்ம வந்து அரைச்சி வச்ச பப்பாளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போது இதை நல்லா கிண்டி விடலாம். இப்போ வந்து இது நம்ம வந்து வதக்கி தான் சேர்த்தோம், அதனால வந்து ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி கிண்டி விட்டால் போதும். இப்போ வந்து இதில் நம்ம சர்க்கரை சேர்த்துக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போது சர்க்கரை சேர்த்து நல்லா கிண்டி விடலாம். அல்வானாலே கையெடுக்காமல் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். இப்போது சர்க்கரை சேர்த்துருக்கோம், நல்லா கிண்டி விடலாம்.
சர்க்கரை போட்டோன்னா கொஞ்சம் தண்ணியாக வரும். அதுக்கப்புறம் போக போக கெட்டியாயிடும். பப்பாளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதில் வந்து விட்டமின்ஸ்லாம் இருக்குது. இப்போ வந்து நம்ம வெயில் காலத்தில் தான் பப்பாளியே காய்க்கும். வெயில் காலத்தில் வந்து சாப்பிட முடியாது, ஹீட்டுன்னு சொல்லுவாங்க. அதுவும் இப்போ நம்ம இருக்க ஊரில் வெயில் பயங்கரமாக அடிக்குது. ஸோ வந்து இந்த மாதிரி அல்வா மாதிரி பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா வந்து எல்லாருக்கும் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும், ஹீட்டும் ஒன்றும் தெரியாது. நல்லா பழுத்த பப்பாளியாக எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு ஓரளவு லைட்டாக காவெட்டாக இருக்குது அப்படின்னா வந்து இந்த மாதிரி மிக்சியில் அரைக்கும் போது அந்த ரொம்ப ஹார்டாக இருக்க இடம் மிக்சியில் அரைக்காது. அது வந்து நம்ம கிண்டும் போது தெரியும். அதை மட்டும் இப்படி தனியாக எடுத்துடுங்க. எனக்கு ரொம்ப இல்லை, சும்மா ஒன்று ரெண்டு தான் அந்த மாதிரி இருக்குது. அதை மட்டும் நான் எடுத்துடுறேன். சப்போஸ் அப்படியே நீங்கள் சாப்பிட்னாலும் சாப்பிட்லாம், ஒன்றும் பண்ணாது. நம்ம என்ன பப்பாளி சாப்பிட்ற மாதிரி தானே. இது அல்வாவில் பட்டால் கொஞ்சம் இதாக இருக்கும்னு சொல்லி தான் நான் எடுத்துட்டேன். இப்போது கையெடுக்காமல் நல்லா கிண்டி விட்டுட்டே இருக்கலாம், நல்லா கெட்டியாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் நான் எந்த ஃபுட் கலருமே சேர்க்கலை, அப்படியே நேச்சுரலாக தான் பண்ணியிருக்கேன். பப்பாயா கலர் தான் நான் வந்து வச்சுருக்கேன். அதுவே உடம்புக்கு ரொம்ப நல்லது, எந்த கலர் பவுடரும் சேர்க்காம இருந்தாலே. இப்போ வந்து இந்த மாதிரி நடுவில் கரண்டியை வந்து இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு கிண்டி விட்டுட்டே இப்படி கிண்டி விட்டுட்டே இருங்க. இல்லாட்டி வந்து தெரிச்சு விழுந்துடும் மேலே. அது வந்து கொ பபிள்ஸ் விடும் போது இந்த பாருங்கள், பபிள்ஸ் விடுறதுல அது வந்து ஒரு சில நேரம் தெளிச்சு விழுகும். அதனால தான் வந்து கரண்டியை இந்த மாதிரி வச்சுட்டு இப்படி கிண்டி விட்டணும். ஃபஸ்ட்லேருந்தே வந்து நான் ஸ்டவ்வை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு தான் பண்ணிகிட்ருக்கேன். இது வதக்கிறதுக்கும் சரி, இப்போ கிண்டி இப்போ வந்து கிண்டுறதுக்கும் சரி, ஸ்டவ் வந்து மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கிண்டி விட்டுருங்க. இப்போது நல்லா அல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. இதில் வந்து இப்போ ஸ்டவ்வை சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு இதில் வந்து நம்ம நுணுக்கி வச்சுருந்த ஏலக்காவை சேர்த்துக்கலாம். ஏலக்காய் சேர்த்து கிண்டி விடுங்க. அவ்வளோ வாசனையாக இருக்குது. பப்பாளி அல்வா மாதிரியே தெரியலை, பப்பாளி நம்ம அரைச்சி சேர்த்த மாதிரியே தெரில. அவ்வளோ பப்பாளி வாசனையே இல்லை. இது வந்து குழந்தைங்க பப்பாளி சாப்பிடாதவங்க குழந்தைங்களுக்கு கொடுத்தா கூட நல்லா சாப்பிடுவாங்க இதெல்லாம். இப்போது இதில் வந்து நம்ம வறுத்து வச்சிருந்த முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா சூப்பராக அல்வா அல்வா மாதிரியே இருக்குது பார்க்கறதுக்கு. அப்படி அசோகா மாதிரியும் இருக்குது பாருங்கள். நான் எந்த ஃபுட் கலருமே சேர்க்கலை, அப்படியே நேச்சுரல் கலர் தான். நம்மளை பப்பாளி என்ன கலரில் இருக்குமோ அந்த கலருக்கு வந்திருக்கு. சுகர் சேர்த்தனால கொஞ்சம் டார்க்காக இருக்குது. இது வந்து பப்பாளிங்கிறது உடம்புக்கு எல்லாருக்குமே ரொம்ப நல்லது. பப்பாளி சாப்பிடாதவங்களுக்கு கூட இந்த மாதிரி அல்வா மாதிரி கிண்டி கொடுத்துட்டிங்கன்னா வந்து அவங்களுக்கு தெரியாது பப்பாளி நம்ம சேர்த்துருக்கோம் அப்படிங்கிற டேஸ்ட்டே தெரியாது. இப்போது நம்மளோட பப்பாளி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு சர்வ் பண்ணிடலாம். இப்போது நம்மளோட பப்பாளி அல்வா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நான் டேஸ்ட் பண்ணி பார்த்தேன், அவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அவ்வளோ நல்லாயிருக்கு. பப்பாளி சேர்த்த மாதிரியே தெரியலை, நம்ம ஏதோ சாதா அல்வா சாப்பிட்ற அசோகா சாப்பிட்ற மாதிரி இருக்குது. இது இது வந்து குழந்தைங்களுக்கும் ரொம்ப நல்லது, பெரியவங்களுக்கும் ரொம்ப நல்லது. பப்பாளி சாப்பிட்டாலே உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இது இது நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.